உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞருக்காண்டி தான். அதாவது தம்பி தீபக் பாண்டியனோட நினைவு தினம் வருகின்ற 20ஆம் தேதி வந்து வர இருக்குது. இதில் எல்லாருமே தம்பி தீபக் பாண்டியன் நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தணும்னு நினைக்கிறீங்க. இன்று கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இளைஞர்கள் வந்து தம்பியோட நினைவிடத்துக்கு வந்து மரியாதை செலுத்த போயிருந்திருக்காங்க. அந்த 5 பேருமே வந்து வாகனத்தோட்டம் வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சுருக்காங்க. நான் ஏற்கனவே முன்ன வந்து சொல்லியிருந்திருக்கேன். அதாவது அங்கே அனுமதிக்கிறாங்களா அனுமதிக்கலையா, யாரும் முன்னாடி எதுவும் போகாதீங்க, வீண் வழக்கில் வாங்காதீங்கன்னு நான் பல முறை சொல்லியும் இது மீறியும் இல்லை இந்த காணொலியெல்லாம் பார்க்குறாங்களா என்னன்னு தெரில, போய் தேவையில்லாமல் வழக்கில் வந்து சந்திக்கிறேன். இது சம்மந்தமான காணொலி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, தம்பி தீபக் பாண்டியனோட அந்த விசாரணையானது வந்து நேற்றைய முன்தினம் வந்து நடக்கிறதா வந்து நம்ம ஒரு காணொலி வந்து ஒரு 3 தினங்களுக்கு முன்பு வந்து பதிவு செஞ்சுருந்தோம். அந்த விசாரணை சம்மந்தமாக நம்ம சேனல் வந்து பதிவு செய்யலை, பதிவு செய்யறதுக்கான நேரம் இல்லை. ஆனால் அது சம்மந்தமான செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊடகங்களுமே வந்துருச்சு. ஏன்னா அன்றைக்கி விசாரணை வந்து நடக்கலை. ஏன்னா அந்த ஒரு 6 குற்றவாளிகள் வந்து தலைமறைவாயிருக்காங்க. அதனால் வந்து காவல்துறை வந்து தீவிரமான தேடுதலில் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வெளில வந்துருச்சு. அது யார் யார் அந்த 6 பேர் தலைமறைவு அப்படின்றதும் நான் அந்த செய்தியை வந்து நான் பதிவு செஞ்சிருக்கேன். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு நம்ம பல முறை தொடர்ந்து நீங்கள் வீண் வழக்கில் சிக்கக்கூடாது அப்படின்னு தான் தொடர்ந்து ஒவ்வொரு கருத்துக்களும் நம்ம பதிவு செய்கிறோம். நான் அதை தம்பி தீபக் சொன்ன மாதிரி தான், நாங்கள் எதற்காண்டி உங்களுக்காண்டி கத்துறோம், எதற்காண்டி உங்களுக்கு வந்து நல்வழி சொல்கிறோம் அப்படின்னோட அதை உணராமல் சிலர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள் செய்கிறது விளைவு வீண் வழக்கில் வந்து நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 இளைஞர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் நிறையா பகுதிகளில், அதாவது தம்பி தீபக் பாண்டியனோட அந்த நிகழ்வுக்கு போகணும்னு முடிவு இருக்கிறவங்க, இல்லை இதற்கு முன்னாடி ஒவ்வொரு நிகழ்விலையும் போய் கலந்துக்கிட்டவங்க, அவங்களெல்லாம் அந்த பொறுப்பில் எத்தனை வாகனங்கள் போச்சோ, அந்த யார் தலைமை ஏற்றுக்கிட்டாங்களோ அவர் உட்பட இன்னும் எண்ணற்ற பேர்களை வந்து காவல்துறை வந்து கை செஞ்சிட்ருக்காங்களாம். இது வரைக்குமே 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து காவல்துறை வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க. சோசியல் மீடியாவில் பயன்படுத்துறதும் சரி, இல்லை இந்த இடத்துக்கு நான் போவேன் அப்படின்னு ஆணித்தனமாக இருக்கிறவங்க, இல்லை அவங்களுக்குள்ள கன்சல்ட் பண்ணிக்கிற விஷயம் எப்படியாவது வெளியில் போகிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா வந்து கைது நடவடிக்கை வந்து நடந்துகிட்டு இருக்குது. சோசியல் மீடியாக்கள் இதை பண்ணுறாங்க, இதை செய்கிறாங்க, அதனால் வந்து நாங்கள் கை செய்கிறோம் அப்படின்றத அதை அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அது யாராக இருந்தாலும் எந்த சமூகமாக இருந்தாலும் நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை வந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்களாம். இப்போ நம்ம என்ன சொல்கிற வரோம் அப்படின்னா, ஒரு விஷயம் சென்சிட்டிவான விஷயம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம தான் கவனமாக இருக்கணும், தேவையில்லாத விஷயங்களை பண்ணக்கூடாது, பொதுத்தலங்களை வந்து சரியான முறையில் வந்து கையாளணும் அப்படின்றத தொடர்ந்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து சொல்லிகிட்டே வரோம். இது வந்து இன்றைக்கி நேற்று சொல்ல கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களாக வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், இந்த மாதிரி நினைவு தினம் ஒட்டி இந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னு. ஏன் உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, என்னோடய மாப்பிள்ளையே சில விஷயங்களை வந்து கண்டிச்சிருக்கேன். நான் கூட சொன்னேன் இல்லையா, என் கண்ணு முன்னாடியே என்னோடய மாப்பிள்ளையை வந்து கைது செஞ்சு கூப்பிட்டு போனாங்க. அதாவது என்னோடய மனைவியோட கூட பிறந்த சகோதரனை வந்து கைது பண்ணி கூப்பிட்டு அவன் மீது வந்து ஒரு சில குற்ற வழக்குகள் வந்து இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஒரு சில வேலைகள்லாம் தவறான வேலைகள் வந்து செஞ்சுருக்கான். அப்போ நம்ம தப்புக்கு என்றைக்குமே துணை போக முடியாது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஆதரித்து நம்ம பேச முடியாது. ஏன் நீங்கள் வந்து அவனை வந்து கைது செய்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தவறு செய்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம கடந்து தான் போக முடியுமே தவிர்த்து வந்து என் மாப்பிள்ளை தான் அப்படிங்கிறக்காண்டி நம்ம போய் ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நம்ம ஒரு ஊடகத்துறையில் இருந்தாலும் ஒரு பத்திரிகை துறையில் இருந்தாலும் அதை போய் நம்ம ஆர்குமெண்ட் பண்ண முடியாது. ஸோ இதனால தான் ஒவ்வொரு காணொலி பதிவு செய்யும் போதும் நம்ம இளைஞர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, தேவையற்ற வழக்குகளை வந்து வாங்காதீங்க, வீண் வழக்குகளை வந்து சிக்காதீங்க. நம்ம இளைஞர்கள் வந்து சாதி மீது காட்டக்கூடிய அந்த பற்றையும் உணர்வை வந்து கல்வியில் காட்டுங்க, பொருளாதாரத்தில் காட்டுங்க, அரசியலில் காட்டுங்க, நல்ல விஷயங்களை வெளியில் வந்து பேசுங்க. என்ன இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் வந்து சும்மா ஏதாவது சினிமா சாங் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. தேவையற்ற கருத்துக்களை பதிவு செஞ்சு நீங்கள் வந்து வீண் வழக்கில் வாங்காதீங்க நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதே நம்ம இளைஞர் ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சிங்க, இதே அடுத்தவங்களும் இதை பண்ணுறாங்க, இவங்க இதெல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது வைக்கிது அப்படின்ற மாதிரி உங்களோட குற்றச்சாட்டு. அது சம்மந்தமாக நம்ம காணொலி வந்து பதிவு செஞ்சுருக்கோம். அதற்கு வந்து நாங்கள் எல்லாத்தையும் தான் வந்து நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் நாங்கள் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்கோம் அப்படின்றது வந்து காவல்துறை தரப்பில் வந்து சொல்கிறாங்களாம். அப்போ நமக்கு காவல்துறை அடுத்த சமூகத்திற்கு சரியாக இருக்குதா, இல்லை எதிராக இருக்குதா, இல்லை ஆதரவாக இருக்குதான்றது நமக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் நம்ம நாம் பாதுகாத்துக்கிறணும் அப்படின்றதான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நாங்கள் எதுக்கு உங்களுக்காண்டி கத்துறோன்றதை உணருங்க. சரிங்களா? வீண் வழக்கில் வாங்கினதுக்கப்புறம் அண்ணன் இந்த மாதிரி ஆயிடுச்சுனே, அண்ணன் இந்த மாதிரி ஆயிடுச்சுனே, யாருமே வர மாட்டேங்கிறானே, யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்கண்ணே, ஜாமீன் எடுக்க முடியலண்ணே, பொய் வழக்கில் போட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறதுல ஒரு பிரயோசனம் கிடையாது. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தான் வந்து சரியான முறையில் வந்து பதிவு செய்யணும். ஏன்னா திண்டுக்கல்லில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 15 பேரை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அண்ணன் பசுபதி பாண்டியனோட ஆதரவாளர்களை வந்து கை செஞ்சுருக்காங்க. இன்னும் எண்ணற்ற பேரை வந்து கை செஞ்சுருக்காங்க. இன்னும் நம்ம அதை பற்றி உள்ளே போனோம்னா நிறையா விஷயங்கள் அது வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தம்பியோட நினைவுதானே இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. இது வரைக்கும் காவல்துறை வந்து அனுமதிக்கலை. அங்கே போய் நினைவிடத்தில் மலர் வச்சு மரியாதை செல்ல இது வரைக்கும் காவல்துறை அனுமதிக்கலை. கூடிய விரைவில் தீபக் பாண்டியனுடைய அவரோட கூட பிறந்த சகோதரன் அந்தோணி அண்ணன்ட்ட நான் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு என்ன தகவலுன்றதை நாளைக்கோ நாளைக்கு மறுதினமும் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறேன். சரிங்களா? ஆனால் நாங்கள் எதற்காண்டி உங்களுக்காண்டி தான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் வந்து பக்குவப்படுத்தி ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை நீங்கள் வந்து உணர மாட்டேங்கிறீங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு இடத்துல கை செய்யப்பட்டாங்க, இந்த மாதிரி தெரியாமல் அவன் போஸ்ட்டு போட்டான், தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வேதனை அளிக்குது. சரி, அதனால் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்லேயே அது நம்ம இளைஞர் நல்வழிக்கு வாங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து கத்தி முனையோட பேனா முனை சிறந்தது அப்படின்னு தம்பி சொன்னதாக வந்து இன்றைக்கி எல்லா ஊடகங்கள்லையுமே நம்ம வந்து நம்ம சோசியல் மீடியாக்கள் நம்ம இளைஞர்கள் வந்து எழுதுறீங்க, புத்தக புரட்சியாளன் அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரீங்க. இதெல்லாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? ஆனால் அதை நம்ம இளைஞர்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். தேவையில்லாமல் இந்த ஆயுத கலாச்சாரங்களுக்கு மீண்டும் நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூக இளைஞர்கள் வந்து போகக்கூடாது, உங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிடாதீங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அதே போல் தம்பி தீபக் பாண்டியனோட விசாரணை என்பது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நடைபெறலை. ஏன்னா அந்த குற்ற வழக்கில் இருக்கக்கூடிய 6 பேர் வந்து பார்த்திங்கன்னா தலைமறைவாக இருக்காங்க. சரிங்களா? இது செய்தியில் வந்த தகவல். அந்த செய்தியை இதிலே போடுறேன் பாருங்கள்,
நெல்லை தீபக் ராஜா கொலை வழக்கில் ஜாமீனில் சென்ற 6 பேர் தலைமறைவாகிவிட்டதால் வழக்கு விசாரணையில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. நெல்லை மாவட்டம் வாகைக்குளத்தைச் சேர்ந்தவர் தீபக் ராஜன். பசுபதி பாண்டியன் ஆதரவாளரான இவர் கடந்த ஆண்டு மே மாதம் பாளையங்கோட்டை சட்டக்கல்லூரி அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது வழக்கில் 18 பேரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இதன் விசாரணை நெல்லை நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் கைதான 18 பேரில் 6 பேர் ஜாமீனில் வந்து தலைமறைவாகியுள்ளனர். சரவணன், தம்பான், ரமேஷ், ராமகிருஷ்ணன், நம்பிராஜன், இசக்கிதுரை மற்றும் லெப்ட் முருகன் ஆகியோர் ஜாமீனில் சென்று தலைமறைவாகியிருக்கின்றனர். இதனால் சர்வீஸ் பெண்டிங் எனப்படும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஆவணங்கள் முறையாக வழங்க முடியாமல் வழக்கில் தொய்வு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
பார்த்துருப்பீங்க. அப்போ இவங்கெல்லாம் தலைமறைவாக இருக்கிறனால தான் இன்ன வரைக்கும் இந்த விசாரணை வந்து நடக்கலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு தான் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, காவல்துறைகிட்ட இதே சோசியல் மீடியாக்களில் தேவையற்ற கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க, நாங்கள் வந்து இங்கே லொக்கேஷனை கண்டுபிடிச்சோம், இந்த ஐடி வச்சு கண்டுபிடிச்சோம், அதை வச்சு கண்டுபிடிச்சோம், இதை வச்சு கண்டுபிடிச்சோம்னு இன்றைக்கி இத்தனை இளைஞர்களை காவல்துறை வந்து கைது செய்கிறீங்க. இப்போ நீங்கள் இந்த தலைமறைவாக சொல்லப்படக்கூடிய இந்த நபர்கள் எல்லாருமே திடீர்னு வேறு ஒரு குற்றச்செயலுக்கு ஸ்கெட்சு போட மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? அப்போ காவல்துறை என்ன செய்யுது? அப்போ குற்றவாளிகளையெல்லாம் கண்டுகொள்ளாமல் குற்றம் செய்யாத இளைஞர்கள், அதாவது சும்மா ஏதோ விளம்பரத்துக்கு ரீல்ஸு போடுறது, சும்மா லைக்குக்காண்டி போஸ்ட்டு போடுறது, இந்த மாதிரி இளைஞர்களை வந்து ஏன் நீங்கள் வந்து கைது செய்யணும்? அப்போ 3 மாதம் சொல்கிறாங்க, 6 மாதம் சொல்கிறாங்க, இவர்களை ஏன் இது வரைக்கும் வந்து கைது செய்யப்படலை? அட்ராசிட்டி நடந்துடக்கூடாது, எங்கிட்டும் கொலைகள் நடந்துடக்கூடாது, யாருக்கும் எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய காவல்துறை குற்றவாளிகளை, அதுவும் குறிப்பாக கொலை குற்றவாளிகளை வந்து ஒடுக்கணும், என்ன தடுக்கணும், அதுக்கான முயற்சியை முன்னெடுக்கணும். அதை விட்டு சும்மா ஏதோ இன்ஸ்டாகிராமில் ஏன்னா தரேன்னு பதிவு செஞ்சவன், அதெல்லாம் சும்மா இன்ஸ்டாகிராம் எப்படி டிக்டாக் எப்படி சும்மா விளம்பரம் தேடிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் ஒரு பொழுதுபோக்கான ஒரு விஷயம். முதல்ல வந்து இந்த இன்ஸ்டாகிராம் பக்கங்களே வந்து முதல்ல வந்து தடை செய்யணும். இந்த எப்படி டிக்டாக்கை வந்து தடை செஞ்சாங்களோ அதே போல் வந்து இந்த இன்ஸ்டாகிராமையும் தடை செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப இன்ஸ்டாகிராம் பக்கங்கள்லாம் போக முடியலை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆள் ஆளுக்கு வந்து ரீல்ஸ் போடுறன்ற பேரில் வந்து அவ்வளோ மட்டமான விஷயங்கள்லாம் நிறையா நடந்துகிட்டு இருக்குது. சரிங்களா? முதல்ல இந்த இன்ஸ்டாகிராம் பக்கங்களையும் வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யணும். ஏன்னா அது தேவையில்லாமல் சாதி மோதலை டிக்டாக்ல மாதிரியே இதுலையும் தொடருது. அதனால் வந்து யாரெல்லாம் கொலை குற்றவாளி அவர்களை வந்து காவல்துறை வந்து ஒடுக்கிறதுக்கு நினைங்க, அடக்கிறதுக்கு நினைங்க. அவரெல்லாம் ஃப்ரீயாக விட்டுட்டீங்க. அவங்களாம் இந்த ஹோட்டலில் எந்த ஏசி ரூமில் ஜாலியாக இருக்காலும் தெரில. மெயினாக அந்த குற்றவாளிகளை வந்து காவல்துறை வந்து பெருசாக வேற எங்கேயும் காடு மலை இமயமலையிலலாம் தேட வேணாம். ஒவ்வொரு அரசியல்வாதி வீட்டு முன்னாடியும் அரசியல்வாதிகளோட கோட்ரஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போய் இந்த குற்றவாளிகளை தேடுங்க. தாராளமாக இங்கே தான் இருப்பாங்க. சொகுசான ஏசி ரூமில் நல்லா ஜாலியாக தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க அந்த குற்றவாளிகள்லாம். எங்கேயும் ஓடியெல்லாம் ஒளிஞ்சிருக்க மாட்டாங்க, காட்டுக்குள்ளே படுத்திருக்க மாட்டாங்க, மேட்டில் படுத்திருக்க மாட்டாங்க, மலையில் படுத்திருக்க மாட்டாங்க. காவல்துறைக்கு நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் சொல்கிறோம். என்ன அரசியல்வாதிகளோட போய் பாருங்கள், அவங்களோட பின்புலத்தில் தான் எங்கிட்டாவது ஒரு இடத்துல இருப்பாங்க. சரிங்களா? அரசியல்வாதிகளை பிடிச்சிங்கனாலே இந்த குற்றவாளியை நீங்கள் பிடிச்சிடலாம். சரிங்களா? இந்த குற்ற வழக்கு எதனால் நடைபெற்றது? ஏன்னா இதற்கு முன்னாடி தம்பி தீபக் பாண்டியன் நவீனுக்கு என்ன முன்விரோதமா இல்லை வேறு எதுவும் பஞ்சாயத்தா? ஒன்றுமே கிடையாது. நவீன் வந்து இந்த விஷயத்த பண்ணுறாப்புல அப்படின்னா இது வேற ஒரு மூலியமாக தூண்டுதல் பேரில் நடந்த ஒரு சம்பவம். சரிங்களா? இதில் பேர் தேடிக்கிட்டாப்புல அவ்வளோதான். வேறு யாரும் பக்கத்தில் நெருங்க முடியல, இதை அடித்தா நம்ம ஒரு பேர் எடுக்கலாம்னு தேடிக்கிட்டாப்புல. ஏன்னா இதை ஒரு சில பேர் கொண்டாடுது. இதே சென்னையில் ஒரு மேடர் வந்து தம்பி நவீன் வந்து பண்ணாப்புல, அதற்கு இந்த சமூகம் வச்சு பெருசாக தூக்கி வச்சு கொண்டாடலாம். ஆனால் இன்றைக்கி தீபக் பாண்டி விஷயத்தை பண்ணதை இன்றைக்கி வைர மாளிகையே நடுநடுங்க வாராருன்னு பாட்டு போடுறது என்ன, அவங்க இளைஞர்களை வந்து உற்சாகப்படுத்துகிற என்ன, மறுபடியும் மறுபடியும் இந்த தென் தமிழகத்தில் இந்த ரெண்டு சமூகமும் மாற்றி மாற்றி ஒன்றை விட்டுனா நான் சந்தோஷப்படுறது, என்ன விட்டுனா நீ சந்தோஷப்படுறதுன்னு இப்படியே தான் நாசமாக போகிறோமா அப்படின்றதே தெரில. சரிங்களா? அடுத்த தலைமுறைகளுக்கும் இந்த ஆயுத கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்குறீங்களே அப்படின்னு நினைக்கும் போது கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. என்னை பொறுத்தளவு சொல்கிறேன், இந்த ஆயுத கலாச்சாரங்கிற அன்றைய காலகட்டம் தான் படிப்பறிவு இல்லை, என்ன காட்டு மிராண்டித்தனமாக இருந்திருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டா, எல்லாரும் வளர ஆரம்பிச்சிட்டா அவன் முன்னோட்டத்தை நோக்கி போகணும். ஆனால் வரக்கூடிய இளைய தலைமுறைகளையும் வந்து கஞ்சா போதையிலையும் மது போதையிலையும் ஆயுத இதுலேயும் கொண்டே திணிக்கிறாங்க ஒரு சிலர் பேர் வந்து. அது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இன்றைக்கி வந்து தம்பி தீபக் பாண்டியன் பலிக்கு பலி அப்படின்னு பசுபதி போனதை என்னை பொறுத்தவரை நான் தவறு நான் சொல்ல வரேன். என்ன ஏன் தெரியுமா? இன்னைக்கு தீபக் பாண்டியன் குடும்பம் நாசமாக போச்சு. ஏன்னா அண்ணன் வந்து சமூகத்துக்காக நின்னா அவர் குடும்பம் நாசமாக போச்சு. இன்றைக்கி தம்பி தீபக் பாண்டியன் குடும்பம் நாசமாக போச்சு. தம்பி தீபக் பாண்டியன் மட்டும் ஒரு வழக்கறிஞராக இருந்தால் எத்தனை பேருக்கு சமூக உணர்வுல காப்பாற்றிருக்கலாம், பொய் வழக்கில் போட காவல்துறையை எதிர்த்து களமாடி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் பேனா கலாச்சாரத்தை விட்டு ஆயுத கலாச்சாரத்துக்கு போனதன் விளைவு குறுகிய காலங்கள்லேயே அவரோட உயிர் பிரியக்கூடிய சூழல் ஏற்பட்டு போச்சு. அதனால தான் சொல்கிறோம், கத்தி முனையோட பேனா முனை கூர்மையானது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்கள் அடுத்த கட்ட லெவலுக்கு போகலாம். இல்லை நான் ஆயுதத்தால் சாதிப்பேன்னு நினச்சிங்க அப்படின்னா பாதிக்கப்படுறது நீங்களும் உங்கள் குடும்பமே தவிர்த்து வந்து வேறு யாரும் கிடையாது. சமூகம் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதத்தை தூக்காதீங்க. சமூகத்திற்காண்டி பேனாவை எடுங்க கையில். சரிங்களா? எத்தனை வீண் வழக்குகளை வாங்குவீங்க? அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. இனி வரக்கூடிய இளைஞர்களாக வந்து தேவையற்ற வழக்குகளை சிக்கக்கூடாது. என்ன நல்வழிக்கு வரணும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வந்து வைத்துக்கொண்டு மீண்டும் ஒருத்தர் காலில் சந்திக்கிறேன். நன்றி.